ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தினமும் யூஸ் பண்ணுற பால் பாக்கெட் கவரை வச்சு சூப்பரான 6 டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பால் பாக்கெட் கவரை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இது தெரியாமல் நம்ம குப்பையில் தூக்கி போட்டோமே அப்படின்னு கூட யோசிப்பீங்க. அந்தளவுக்கு எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 1, இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் 1/2 லிட்டர் பால் பாக்கெட் கவர் எடுத்திருக்கேங்க. இந்த கவரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பால் பாக்கெட் கட் பண்ணியிருப்போம் பாருங்கள், அந்த பக்கமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பக்கம் மட்டும் ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு மேலே அந்த வாய்ப்பகுதியில் வந்து லேசாக வந்து மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட டிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த கவரை வந்து 2 கிளிப்பு போட்டு இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா இது உள்ள பச்சை மிளகாலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இதுக்காக பச்சை மிளகாக்கு தனியாக டப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பால் பாக்கெட் கவர்லேயே வந்து நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பச்சை மிளகா வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லாவே வெயிட் தாங்குங்க. ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்கான கிளிப் போட்டிருக்கிறதுனால இது ஃபுல்லாக இது முக்கால்வாசி அளவுக்குமே நம்ம வந்து பச்சை மிளகா வந்து போட்டு வைக்கலாம். நான் என்கிட்ட உள்ள பச்சை மிளகாய் வந்து போட்டிருக்கேன் இப்போதைக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். டிப் நம்பர் 2, இந்த டிப்புக்குமே பார்த்தீங்கன்னா நான் 1/2 லிட்டர் பாக்கெட் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து சென்டரில் நம்ம ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்கோலை இந்த மாதிரி வந்து குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி எந்த அளவுக்கு ரவுண்ட் வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ இதில் வந்து நம்ம உரல் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அந்த உரலுக்கு இது மேலே வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு இதுக்கு உள்ளே வந்து நம்ம அந்த இடிக்கல் இருக்குது பாருங்கள், அதை வந்து வச்சு விட்டுட்டோம்னா நமக்கு இது உள்ளே வந்து எந்த ஒரு பூச்சியுமே வந்து போகாமல் இருக்குங்க, சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது இதை வந்து ரப்பர் பேண்டை கலட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இதே போல் வந்து மூடி வச்சிடலாங்க. இந்த மாதிரி மூடி வைக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு கரப்பாம்பூச்சி வேறு எந்த பூச்சியுமே வந்து உள்ளே போகாமல் இருக்கும். இது ஒரு சிம்பிளான ஐடியா தாங்க. இந்த மாதிரி பால் பாக்கெட் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் வந்து கவர் பண்ணி வைங்க. பால் பாக்கெட் வந்து ரொம்ப அழுக்கான மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுட்டு வேறு பால் பாக்கெட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 3, இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் 10 ரூபா பால் பாக்கெட் கவர் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த கவரில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணியிருப்போம்ல, அந்த சைடில் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம ஏதாவது வந்து கவர் பண்ணணுங்க. அதாவது இது பால் பாக்கெட் தான் அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம ஏதாவது வந்து கவர் பண்ணிக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இருந்த சின்ன பீஸ் அந்த வால் ஸ்டிக்கர் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒட்ட போகிறேன். அப்படி உங்ககிட்ட வால் ஸ்டிக்கர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் கலர் பேப்பரை வந்து ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. அதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கும். நான் என்கிட்ட இந்த வால் ஸ்டிக்கர் இருந்ததுனால நான் இந்த பால் பாக்கெட் முன் பக்கமும் பின் பக்கமும் ஃபுல்லாகவுமே வந்து இதை வந்து நான் பிரித்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக ஒட்டிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேன். ரெண்டு பக்கமும் வந்து ஒட்டி முடிச்சிருக்கேன். உள்ளே வந்து நம்மளுக்கு பாக்கெட் மாதிரி வந்து இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேல் பக்கம் வந்து கொஞ்சம் வளைவாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது நம்ம இப்போ ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பர்ஸ் தாங்க ரெடி பண்ணுறோம். அந்த மாதிரி ஷேப்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி முடித்த பிறகு இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஏதாவது வேணும் பாருங்கள். அதனால் நான் வந்து வேல்க்ரோ வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து வச்சு ஃபெவி பாண்ட் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கலாங்க. அப்படி இல்லைனா குளுகன் போட்டு கூட ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து வேல்க்ரோ வந்து 1 மீட்டர் வந்து 20 ரூபா தாங்க. இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய ஐடியாஸ்க்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். சென்டரில் வந்து ஒரு சின்ன ஸ்டோன் வச்சு அதையுமே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்யூட்டான குட்டி பர்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் தினமும் வெளியே எடுத்துகிட்டு போகிற பேக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு, அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். அது வந்து எல்லா அது உள்ளே போட்டிருக்க எல்லா பொருட்களோட வந்து மிக்ஸ் ஆயிருங்க. நமக்கு டக்குன்னு தேவைப்படுற நேரத்தில் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். நான் வந்து அதுக்காக தான் இந்த குட்டி பர்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பர்ஸ் உள்ளே வந்து நான் கிரெடிட் கார்டு, ஸ்மார்ட் கார்டு எல்லாத்தையும் வந்து போட்டு வச்சுட்டோன்னா இந்த பர்ஸை மட்டும் நம்ம எடுத்தால் போதும். நமக்கு தேவையான கார்டை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கிரெடிட் கார்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எடுக்கணுன்னா நம்ம அந்த பர்ஸை மட்டும் எடுத்து நமக்கு தேவையான கார்டை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கார்டையும் வந்து அப்படியே வந்து பேக்கில் போட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு குட்டி ஆர்கனைசர் ரெடி பண்ணி போட்டு வச்சுக்கும்போது நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இது கார்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு சில்லற பணம்லாம் வச்சுருப்போம் பாருங்கள். சில்லற காசு, சில்லற பணம் அதெல்லாம் கூட நம்ம இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம பேக்கில் இது மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது டக்குன்னு அந்த குட்டி பர்ஸை மட்டும் எடுத்து நமக்கு தேவையான சில்லற பணத்தை எடுத்துக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 4, இந்த டிப்புக்கு 1/2 லிட்டர் பாக்கெட் இருக்குது பாருங்கள். அதோட மேல் பாகத்தில் இந்த மாதிரி வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து நம்ம மீதமான சப்பாத்தி மாவு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். அது வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது கருத்து போயிருக்குங்க. அதை நம்ம யூஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப வந்து கருத்து போயிடும். நீங்கள் இந்த மாதிரி மீதமான சப்பாத்தி மாவு இருந்தால் பால் பாக்கெட் கவரில் வந்து அது உள்ளே வந்து போட்டு வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது அது கொஞ்சம் கூட வந்து கருக்கவே கருக்காதுங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஐடியாங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாதிரி வந்து நான் பாக்கெட்டில் வந்து போட்டு வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த மாவுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணது கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் மாவு வந்து அதிகமாக இருக்குது இதை விட அப்படின்னா நீங்கள் இதை இன்னொரு பக்கம் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதை நான் ஒரு பக்கம் மட்டும் கட் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து இன்னொரு சைடு வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து நீங்கள் மாவு வைக்கும் போது ஈஸியாக வந்து மாவு வைக்கலாங்க. நிறைய மாவு கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து இன்னொரு பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மாவு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த பால் பாக்கெட் கவரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, இந்த டிப்புக்கு நான் 10 ரூபா பாக்கெட் கவர் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வச்சு நம்ம சூப்பராக வந்து ஒரு பொருளை வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தினமும் யூஸ் பண்ணுற கேஸ் லைட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பால் பாக்கெட் கவரை கட் பண்ணிவிட்டு அதோட உள் பக்கத்தை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைட்டரில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிருங்க. நம்ம வந்து இதுக்காக துணி வச்சு துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பால் பாக்கெட் கவரை வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து அது க்ளீன் ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 6, இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பால் பாக்கெட் கவரை ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜோட டோரில் வந்து அந்த கைப்பிடி பக்கம் இருக்குது பாருங்கள், அந்த பக்கம்லாம் ரொம்பவே வந்து அழுக்காக இருக்கும். எல்லா வீட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் அந்த பக்கம் மட்டும் ரொம்ப அழுக்காக தாங்க இருக்கும். இப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பால் பாக்கெட்டை வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக வந்து திருப்பிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டா போதுங்க. சூப்பராக வந்து பல பலன் க்ளீன் ஆயிரும். இதுக்காக நம்ம துணி வச்சு தண்ணி தொட்டுலாம் துடைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டாவே போதும். அதில் உள்ள வளவளப்பு தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து வந்துருங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து தொடச்சி முடிச்சிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டாக பால் பாக்கெட்டை வந்து தூக்கி போடாமல் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பொருளையுமே நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதை வச்சு நமக்கு எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து செஞ்சோம்னா பணமும் நேரமும் ரொம்பவே மிச்சமாகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.